நாம் தொடர்வோம், அப்படி அமர்வோம். முதலாவதாக ஸ்ரீலங்காவில் இருந்து வந்த அந்த சகோதரி தன்னுடைய சாட்சியத்தை இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்ளலாம். எங்க இருக்காங்க? 2 நிமிஷம் தான். கடந்த வாரம் தான் அவங்க ஸ்ரீலங்காவிலிருந்து வந்தாங்க. கடந்த 3-4 வருடங்களாக அந்த இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் கண்டு அவர்கள் அங்கே புதிதாக கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு மறைக்கல்வியை கற்றுக் கொடுக்க திருச்சபையால் பணியமர்த்தப்பட்டவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள்.
நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறேன். என்னோட பேர் ஜெசிகா. முக்கியமாக நான் இலங்கையில் ஒரு மறைக்கல்வி ஆசிரியர். முக்கியமாக ஏழை பிள்ளைகளுக்கு நான் என்னோட மறைக்கல்வி வகுப்பு படித்துக் கொடுக்கிறேன். அங்கு இங்கே ஃபாதர் காட்டுற ஒவ்வொரு ஒளிபரப்புகளையும் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு எடுத்து மூடி ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துக்கு நான் என்னைக்காவது ஒரு நாள் வருவேன்ற ஃபாதருக்கு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வர்றதுக்கு எனக்கு நிறைய தடைகள் தடங்கள் இருந்தனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதம் 6ஆம் தேதி தான் ஃப்ளைட்டில் ஏறி வந்து போகிறோம். ஃப்ளைட் ரொம்ப டிலே ஆகி வந்தது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு 1 ஹவர் கழிச்சு தான் எனக்கு ஃப்ளைட் கிடச்சிச்சு. இப்போ எப்படியோ ஃப்ளைட்டுக்கு வந்த கையோடு வந்த அன்னைக்கு காலையில் ஃபாதர் கால் பண்ணேன். ஃபாதர் நான் வந்துட்டேன்ட்டு. நான் ஃபாதர் சொன்ன வாரம் நேற்று எனக்கு இங்கே வர்றதுக்கு எப்படின்னு கூட வழி தெரியாது. ஏன்னா நான் தனியாக ஒரு இலங்கை தொடர்பாளரோட தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கு எனக்கு யாரையும் நான் தெரியும். ஃபாதரோட தொடர்பு கொண்டேன். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சகோதரர் சிஎஸ்ஐ மூலம் எனக்கு சகோதரர் எனக்கு உதவி செய்தார். அவர் சொன்னார், கன்னியாகுமரியில் இருக்கிறாரு, நான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் இந்த இடத்துக்கு. ஆனால் இந்த மாதா இருந்து ரொம்ப அற்புதமானவங்க. நான் 4 வருஷமாக, கடந்த 4 வருஷமாக அந்த வாட்ஸ்அப் மூலமாக ஃபாதர் எனக்கு அனுப்புகிற ஒவ்வொரு இதுகளையும் நான் ஜெபிச்சு ஜெபிச்சு ஃபாதர் கிட்ட சொல்ல, ஃபாதர் என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதா கிட்ட வந்து நான் சாட்சி சொல்வேன் ஃபாதர். ஆனால் ஃபாதர் அன்னைக்கு மாதா வந்து இந்த இடத்துக்கு என்னைய ஒரு சகோதரோட என்னை அனுப்பி வச்சிருக்காரு. அந்த மாதாவுக்கு நான் கோடான கோடி நன்றி. அவரை அனுப்பி இந்த தேவ மாதாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். முக்கியமாக இந்த இயேசு இந்த இடத்துல இருக்கிறார். அவர் மூலமாக எனக்கு கிடைச்ச இந்த அர்ப்பணிப்புக்காக நான் நன்றி சொல்கிறேன். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
நன்றி.